UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு எந்த கோவிலோட தல வரலாறு பார்க்க போகிறோம்னா, மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். இது எங்கே இருக்குன்னா, Kanyakumari மாவட்டத்தில் கல்குளம் வட்டத்தில் குளச்சலுக்கு தெற்கு பக்கத்தில் மண்டைக்காடு அப்படிங்கிற இடத்துல ஒரு அம்மன் கோவில் இருக்குது. இதுதான் பெண்கள் இருமுடி கட்டி வழிபடும் மண்டைக்காடு ஆலயம். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. sabarimalai ஐயப்பனை மாலை அணிஞ்சு விரதம் இருந்து தரிசிக்க செல்வாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இருமுடி கட்டி மலை ஏறி ஐயப்பனை வணங்குவாங்க. அதே போல் பெண்கள் மட்டுமே இருமுடி கட்டி விரதம் இருந்து செல்லும் ஆலயங்களில் ஒன்று தான் Kanyakumari மாவட்டத்தில் உள்ள மண்டைக்காடு Bhagavathi Amman கோவில். இது ரொம்ப உலக பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன். முன்னாடி பழைய காலத்தில் ஒரு ஆடு மாடெல்லாம் மேய்க்கிற சந்தையாக இது இருந்திருக்கு, ஒரு காட்டுப்பகுதி. அதனால் இதை மந்தைக்காடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது அப்படியே மந்தைக்காடுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மருவி மண்டைக்காடு அப்படின்னு ஆயிடுச்சு. ஆதிசங்கரருடைய சீடர் ஒருத்தர் வந்து மண்டைக்காடுக்கு பக்கத்தில் சேரமங்கலத்தில் இருந்திருக்காரு. எப்பயுமே ராஜராஜேஸ்வரி குடியிருக்கதா சொல்கிற ஒரு ஸ்ரீ சக்கரத்தை அவர் கையில் வச்சுருப்பார். அப்போது ஒரு இடத்துக்கு வந்தோடனே என்ன பண்ணுவார்னா, அந்த ஸ்ரீ சக்கரத்தை கீழே வச்சுட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவார். மாலை வரைக்கும் தியானம் பண்ணுவார். அவர் மாலையில் தியானம் பண்ணி முடிக்கும் போது பார்த்தா அது மேலே எல்லாம் புற்று வளர்ந்துருக்கும். அங்கே பக்கத்தில் இருக்கிற ஆடு மாடு மேய்க்கிற சிறுவரெல்லாம் வந்து மாலை ஆனோன்னா அந்த புற்றெல்லாம் கலைச்சி அவரை எழுப்பிவிடுவாங்க. இது தினம் தினம் நடக்கும். அதே மாதிரி அந்த புற்றுலேருந்து எந்திரிச்சு அவர் இந்த ஸ்ரீ சக்கரத்தை எடுத்துக்கிட்டு வீடுக்கு வந்துடுவார். இது தினமும் நடக்கிற ஒரு செயல். ஒரு நாள் அந்த சீடர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஸ்ரீ சக்கரத்தை தரையில் வைக்கிறார், திரும்ப எடுக்க முடியல. அப்போது தியானத்தில் ஆழ்ந்துட்டு அவர் அப்படியே அது என்னன்னு யோசிக்கும் போது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு அவருக்கு அம்மன்ட்டேருந்து உத்தரவு வர வரைக்கும் அந்த சீடர் அங்கேயே இருக்கார், தியானம் செய்கிறாரு. அவரை எப்பயும் தியானத்துலேருந்து கூப்பிடுற எழுப்பி விடுற அந்த சிறுவர்களை வந்து இனிமேல் எழுப்பக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அப்படியே அந்த இடத்துல ஒரு ஜீவ சமாதி ஆயிடுறாரு. புற்று வளர்ந்து இன்றைக்கும் அது வந்து மேருவாக இருக்குது. அந்த ஸ்ரீ சக்கரத்தில் இருந்த அம்மன் தான் இப்போ Bhagwati Amman. இப்போ நிறைய காலம் ஆன பிறகு இந்த ஆடு மாய்க்கிற சிறுவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, பனைமரத்தில் ஒரு காயை வச்சு பந்தாடி அப்படியே விளையாண்டுட்டே இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுறான், ஒரு பனங்காயை வந்து புத்து மேலே போட்டுறான். அப்போ புற்று கொஞ்சம் சேதம் அடைஞ்சோன்னே அங்கே பார்த்தீங்கன்னா ரத்தம் வருது அந்த இடத்துல. உடனே அந்த சின்ன பசங்களாம் பயந்து ஓடி போய் அங்கே ஊரில் இருக்க பெரியவங்களாம் கூப்பிட்டு வராங்க. அப்போது அங்கே வந்து ஒருத்தருக்கு அருள் வாங்க வந்து சொல்கிறாரு, இந்த புற்று தான் வந்து தேவி பகவதி, இங்கே ரொம்ப நாளாக இங்கே தான் இருக்காங்க. அப்போது இந்த புற்றுல இருக்கிற சத்தத்தை நிறுத்தணும்னா சந்தனத்தை அரைச்சி பூசணும் அப்படின்னு அருள்வாக்கு சொல்கிறாரு. உடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா சந்தனத்தை அரைச்சி அங்கே பூசுகிறாங்க. புத்து இருந்த இடத்துல அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் என்ன பண்ணுறாரு, சந்தனத்தை அரைச்சி அங்கே பூசணுன்னா அந்த ரத்தம் நின்றுடுது. உடனே அங்கே ஒரு ஓலை குடிசை போட்டு அந்த புற்றையே அப்படியே அம்மனாக வழிபட ஆரம்பிக்கிறாங்க.
புத்துக்கு மேலே சந்தன முகத்தோட காட்சி தர்ற புற்று வடிவ மூலவர் தான் தேவிக்கு முன்னாடி அப்படியே வெண்கல சிலையாக அப்படியே நிற்கிற கோலத்துலையும் வெள்ளி சிலையாக அமர்ந்த கோலத்துலையும் Bhagwati Amman அங்கே அருள் பாலிக்கிறாரு. இவ்வளவு பிரம்மாண்டமான புற்று வேற எங்கேயுமே இல்லை. இந்த புத்துல இது வரைக்கும் பாம்பு வசிச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த பொதுவாக இந்த புற்றுக்கோயிலில் பக்தர்கள் வந்து பால் ஊற்றுவாங்க, முட்டை வைப்பாங்க. ஆனால் இங்கே பால் ஊற்றுறதோ முட்டை உடைப்பதோ எதுவுமே கிடையாது. இந்த புத்துக்கு தினமும் அபிஷேகம் நடப்படுது. பூசாரி வந்து ஒரு பெரிய ஏணி மரத்தை வச்சு அதில் ஏறி தான் அம்மனுக்கு பூ மாலைகள்லாம் சாட்டுறாரு. 15 அடி உயர்ந்திருக்கு அந்த மேற்கூரை. அந்த Bhagwati Amman கோயிலில் என்ன பெரிய சிறப்புனா, பெண்கள் 41 நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வரதால இதுக்கு பேரே பெண்களோட sabarimalai. இந்த மாசி மாசத்துல நடக்கிற கொடை விழா இருக்குல்ல, அது ரொம்ப பிரசித்தி பெற்றது. அப்பையும் 41 நாள் பெண்கள் விரதம் இருந்து இருமுடி சுமந்து கால்நடையாக வந்து இங்கே ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோயிலுக்கு முன்னாடி பொங்கல் வச்சு அம்மனுக்கு படைப்பாங்க. அப்போ அந்த பொங்கல் வழியும் போது எல்லாரும் குலவையிட்டு அம்மனுக்கு நன்றி சொல்லுவாங்க. அப்போ மங்களங்கள்லாம் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த நன்றி காணிக்கை. இப்போ இதில் என்ன, இந்த மாசி திருவிழா 10 நாள் நடைபெறுதுல, அது ரொம்ப சிறப்பானது. ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லேயும் ஒவ்வொரு தமிழ் மாத கடைசி செவ்வாய் வெள்ளியில் வந்து இங்கே நிறைய பக்தர்கள் இந்த இடத்துக்கு வருவாங்க. இப்போது இந்த கோவிலில் வெறும் புத்து வடிவத்தில் இருந்துச்சுன்னா பகவதி அம்மனுக்கு வந்து ஒரு முகம் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த நெடுநெடுன்னு வளர்ந்துருக்கிற அந்த புற்று தான் அம்மன். அதுக்கு வந்து ஒரு மானசீகமாக முகத்தை வச்சு அதற்கு கீழே வந்து பகவதி அம்மனுக்கு வந்து சிவப்பு ஆடை வச்சு அந்த ராணி சேது லட்சுமி பாய் கொடுத்த வெள்ளி அங்கி இருக்குல்ல, அதை வச்சுருக்காங்க. ரெண்டையும் சேர்த்து பார்த்தா பிரம்மாண்டமாக அந்த அம்மனுடைய உருவம் தெரியும். அதுக்கு கொஞ்சம் கீழே உற்சவ தேவியினுடைய விக்கிரமம் இருக்கும். Kanyakumari மாவட்டத்தோட தலைநகரான நாகர்கோயிலேருந்து 20 கிலோமீட்டர் தூரத்து தான் இருக்குது இந்த மண்டைக்காடுங்கிற இந்த திருத்தலம். இங்கே என்ன பிரசாதம் அப்படின்னா மண்டை அப்பந்தான் அங்கே பிரசாதம். அம்மே சரணம் தேவி சரணம் அப்படிங்கிற வாக்கியத்தை எல்லாரும் சொல்லுவாங்க அங்கே வர பக்தர்கள் எல்லாரும். இங்கே நம்ம உடம்பு சம்மந்தமாக என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், இப்போ மூளையில் குழப்பம், தீராத தலைவலி, எல்லாத்துக்குமே இந்த மண்டையப்பத்தை வந்து ஒரு நைவேத்திய பிரசாதமாக கொடுப்பாங்க. இது எப்படி செய்வாங்கன்னா, அரிசி மாவில் வெல்லம், பாசிப்பருப்பு, ஏலம், சுக்கு இதெல்லாம் சேர்த்து நீராவியில் அவிச்சு எடுப்பாங்க. இந்த மண்டையப்பம் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு அம்மனுக்கு எல்லாருக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. உடம்புல இருக்க என்ன நோயாக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இது தீர்த்து விடும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த அம்மன் வந்து பசியை தீர்த்த அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருவிதாங்கூர் மகாராஜாவுக்கு கப்பம் கட்டுறதுக்கு நெல் ஏற்றிக்கிட்டு மாட்டு வண்டிக்காரர் என்ன பண்ணுறாரு, ராத்திரியில் வந்துட்டு ரொம்ப இரவாயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாட்டு வண்டியை அவுத்து போட்டுட்டு கீழே படுத்திருக்காரு. அப்போ பசி எடுக்குது அவருக்கு. அப்போ சாப்பாடு கேட்டு ஒரு வீட்டை போய் தட்டுறாரு. அந்த வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, அதோ ஒரு விளக்கு எரியுது பாருங்க, அந்த இடத்துல போய் சாப்பாடு கேளுங்கன்னு ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அந்த விளக்கெரியிற இடத்துக்கு வந்து சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்கும்போது, நீ போய் முதல்ல கடலில் குளிச்சுட்டு வா, சாப்பாடு தயாராக இருக்கும் அப்படின்னு ஒரு குரல் வருது. அப்போது அதாவது இந்த Bhagwati Amman ஆலயத்துக்கு அப்படியே பக்கத்துலேயே கடற்கரை இருக்கும். அவரும் அங்கே போய் குளிச்சுட்டு வந்து திண்ணையில இலை போட்டு எல்லா பதார்த்தங்களுடைய சாப்பாடு வந்து தயாராக இருக்குது. சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து தூங்குறாரு. காலையில் எழுந்து பார்த்தா அந்த வீட்டில் வெறும் புத்து தான் இருக்குது. அப்போ தான் அம்மன் தான் தன்னுடைய பசிச்ச வயசுக்கு சோறு போட்டிருக்கு அப்படின்னு அரமையில் போய் சொல்கிறாரு. சொன்னோன்னே உடனே நம்ம திருவிதாங்கூர் மகாராஜாங்க வந்து, அப்போ ஒரு சின்ன கோவிலாக தான் அந்த Bhagwati Amman இருந்திருக்கு. அந்த கோயிலை மாற்றி விரிவுபடுத்தி நல்லா கட்டி அதை நல்ல அழகான ஒரு கோயிலாக மாற்றி அமைச்சார் அப்படிங்கிறதான் ஒரு வரலாறு. அதுக்கு பிறகு 2 தடவை வந்து இதை இடித்து புதுசாக மாற்றி கட்டியிருக்காங்க. இப்பையும் அந்த புனரமைப்பு வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இது வந்து இந்த அரபிக்கடல்லேருந்து ஒரு அரை ஃபர்லாங் தூரத்தில் தான் வடக்கு வாசல் வடக்கு பார்த்துருக்கோம். இந்த ஆலயத்துக்கு பிரம்மாண்டமான கோபுரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, கோயிலுக்கு தங்க தேரும் இருக்குது. அப்போது இந்த Bhagwati Amman இருக்குல்ல, அந்த Bhagwati Amman வந்து ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். அந்த இடத்துல நீங்கள் என்னென்னலாம் கேட்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது மக்கள்கிட்ட. இந்த Bhagwati Amman கோவிலில் பெண்கள் வந்து குலவையிட்டு அந்த பொங்கல் வைக்கிற அந்த நிகழ்ச்சி ஆகட்டும், இல்லை இருமுடி கட்டிக்கிட்டு அந்த 41 நாள் விரதம் இருந்து போகிறதாகட்டும், எல்லாமே வந்து பார்ப்பவர்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் போகணுன்னா இது நாகர்கோயிலில் போயிட்டு அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் போகலாம். குளச்சல்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது. திங்கள் சந்தைக்கு போயிட்டு அங்கேருந்து நிறைய அங்கே போகிறதுக்கு பஸ் இருக்குது. பணக்காடாக இருந்து சுயமாக எழுந்த இந்த mandakad Bhagavathi Amman கோயிலில் காளி தேவியாக வழிபட்டவள் தான் இது. கேரள மக்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்கும். கேரளாவில் தான் வந்து Bhagwati Amman பெண் சாமிக்கு பேர் வந்து Bhagwati Amman சொல்லுவாங்க. மந்தைக்காடு தான் மண்டைக்காடாக இருக்குது. ஸோ mandakad Bhagavathi Amman அந்த ஆலயங்கிறது ஒரு மக்களுடைய குறைகளையெல்லாம் தீர்த்து மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக அருளப்பட்ட ஒரு ஆலயம்.